எமது நாயாறு, கொக்குழாய் போன்ற மீனவர்களுக்கிடையில் பாரிய பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதிமூன்று இறுதியில் வந்திருந்தது.
අපි පුල්මොටේ හා නායාරු වැනි ධීවරයන්ට එක්ක දෙදහස් දහතුනේදී බොහෝ ප්‍රශ්න රාශියක් ඇති වුණා.
அதை தீர்க்கும் பொருட்டு நாங்கள் இரவு நான் நினைக்கிறேன் பன்னிரண்டு மணி அளவில் புல்மோட்டைக்கு நாங்கள் கடல் வழியாக சென்றிருந்தோம்.
අපි මුහුදු මාර්ගයෙන් පුල්මොටේ වලට ගියා.
அப்பொழுது அந்த மக்கள், நீங்கள் கூறிய நாயாறு மக்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து அங்கு தொழில் செய்கின்றார்கள்.
අතනදී නායාර ජනතාව අසූතුනේ ඉඳලා එහි ධීවර යෙදී සිටිනවා කියලා කිව්වා.
ஆகவே அதை அவர்களை கட்டுப்படுத்துவது அல்லது அவர்களை இங்கிருந்து அனுப்புவது என்பது ஒரு பாரிய ரெண்டு இனங்களுக்கு இடையில் ஒரு முருகல் நிலையை தோற்றுவித்தது.
ඔවුන්ව ඉවත් කිරීම ඒක එච්චර
அன்றைய தினமே நாங்கள் கதைத்தோம்.
ඒක හොඳ නෑ. ඒක ජනවර්ගීය විරසකයක් ඇති වෙනවා.
ஆனால் அங்கு நான் இப்பொழுது என்னால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு விடயம், இந்த அதிகாரம், அதாவது ஏடி
எவ்வளோ நீங்கள்
මේ බලතල
ஆட்கள் நாங்கள் கூறுவதை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தின் பின்னர் தொடர்பு கொண்டிருக்கின்றேன்.
බලතල අනුව කතා අපි සඳහා නීති කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
தடை செய்யப்பட்ட தொழிலாக இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அது எந்த இனம் என்ற இல்லை, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, எமது மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி, அதை
නීති විරෝධී වෙළඳාම් වන භාවිතා කරනවා නම් ඒක නීතිය අපි
என்ன යනවා
நிறுத்துவதற்கு நான்
ක්‍රියා
නේද යනවා
தயாராக இருக்கின்றேன். தற்பொழுதும் ஒரு பிரச்சனை சாயந்தன் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
කිරීමට මම සූදානම්. ඒක තරඟ කිරීමට මම සූදානම්.
நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்தில் நல்லதொரு விடயம், அதாவது இந்த அரசு நடவடிக்கையினால் சில விடயங்களை எமது மீனவ பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டியிருக்கின்றது.
ඒ නිසා අනාගතයේදී හොඳ දෙයක් මෙම රජය මේ ක්‍රියාකලාපය
அன்றைய தினம் கடந்த இரண்டாம் தேதி
අනුමැතිය කිරීමට
அவர் வேற வேற இடங்களுக்கு
எமது
බලාපොරොත්තු වෙනවා.
முதல் நின்றவர்
மேதகு
දෙවෙනිදා
அது
ஜனாதிபதி அவர்களின் அறிவுறுத்தலுக்கு
අපි
இல்லை.
அமைவாக அந்த கூட்டம் நட நடைபெற்றதன் பின்னரும் என்னை அழைத்து சில விடயங்களை கூறியிருந்தார்.
ජනාධිපතිතුමාගේ උපැන්වීම මතේ එම රැස්වීමෙන් පසුවද මා සමග කරුණු කිව්වා ඊළඟ ලබන මාසය අතේදී අපි කියපු ප්‍රශ්න තුනටම ඒ සියල්ල වශයෙන්ම විසඳුම් ගත යුතුයි.
அதன் அடிப்படையில் வருகின்ற மாதமளவில் இந்த நான் கூறிய இந்த மூன்று பிரச்சனைகளுக்கும் நாங்கள் ஒரு ஒட்டுமொத்தமாக தீர்வு காண வேண்டியிருக்கின்றது. இந்திய இழுவை படகு, எமது தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறை, தென்னிலங்கை மீனவர்களின் வருகை. ஆகவே இது தொடர்பாக எமது ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற வவுனியா தவிர்ந்த ஏனைய நான்கு மாவட்டங்களிலும் இருக்கின்ற மீன்பிடி சங்கங்களின் தலைவர்களை அழைத்து நாங்கள் ஒரு பாரிய அளவில் கூட்டம் ஒன்றை நடத்த இருக்கின்றோம்.
නීති විරෝධී මසුන් මැරීම, දකුණු ධීවර යෙදීම වවුනියා හැර ඊළඟ දිස්ත්‍රික් හතරේම සිටින ධීවර සංගම් සභාපතීන් මහත්මයා කතා කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.
அதற்கு முன்னராக இந்த மூன்று விடயங்கள் தொடர்பாகவும் அந்தந்த சங்கங்களில் இருக்கின்ற தலைவர்கள் தங்களது உறுப்பினர்களை அழைத்து இதற்கு தங்கள் கிராமங்களில் இருந்து இந்த மூன்று விடயங்களுக்கும் தங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அறிந்து கொண்டு வருமாறு நான் நினைக்கின்றேன்.
ඊට කලින් මම එම ධීවර සංගම් වලින් සමාජිකයන් සමග කතා කරලා මේ කරුණු තුන ආශ්‍රිතව ඔවුන්ගේ ස්ථාවරය මොකද කියලා දැන ගැනීමටත් අපි කටයුතු කරනවා.
ஒரு சில தினங்களில் அது தொடர்பான பூரண விளக்கம் மக்களுக்கு சென்றடையும், அது அறிவிக்க இருக்கின்றேன்.
ඒ ගැන මම ජනතාවට මහ ජනතාවට දැනුම් දෙනවා.
எதிர்காலத்தில் ஒற்றுமையாக செயற்பட்டால் எங்களுடைய கடல் வளத்தையும் பாதுகாக்க முடியும். அதே நேரம் எங்களுடைய மக்களின் மீன்பிடி மக்களின் வாழ்வாதாரத்தையும் பெருக்க முடியும் என்று முன்வைக்கின்றேன் எனது கருத்து.
අනාගතයේදී අපි එකමුතුව කටයුතු කරොත් අපගේ ධීවර සම්පත්, මුහුදු සම්පත් රැක ගැනීමට බලය ලැබෙනවා.
நன்றி.